1995 வாக்கில் வந்து சந்திரிகா பிரதமராக இருக்கும்போது இந்த புதைக்குழின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி அங்கே ஈழத் தமிழர்களையும் போராளிகளையும் வந்து விசாரணை இல்லாமல் அடித்து கொண்டு உயிரோடு புதைக்கிற மாதிரி ஒரு இது வந்து இப்போ சமீபத்தில் வந்து தோண்டும் போது எலும்புக்கூடுகள், அந்த எலும்புக்கூடுகள் பெண்களுடைய எலும்புக்கூடுகள் இருக்குது, ஆண்களுடைய இருக்குது, குழந்தைகளுடைய எலும்புக்கூடு இருக்குது. அப்படி இருக்கும்போது இது ஈழ மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது. அங்கே இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா 23, 24, 25 3 நாள் நீதி கோரி புதைக்குழிக்கு முன்னாடி நீதி கோரி மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. அரசு வந்து கடுமையான அடக்குமுறைகளை அங்கே ஏவி வருது. ஆயிரக்கணக்கான போலீஸார் குவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு காலத்தில் வந்து ஒரு இனத்துக்கு எதிராக ஒரு அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு புதைக்குழி ஏற்பாடு பண்ணி அதில் வந்து கொண்டு குவிச்சிருக்காங்கன்னா இது சர்வதேச அளவுக்கு இந்த கவனத்தை கொண்டு செல்வதற்காக தான் இந்த போராட்டங்கள் இலங்கையிலும் நடக்குது. ஈழ மக்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஈழ மக்களும் இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க.
குழந்தையுடன் ஒரு தாயினுடைய சடலம் வந்து அந்த எலும்பு குண்டு காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க. இது இன்னும் கதிகலங்க வைக்குதுல்ல.
நம்முடைய அந்த அரச பயங்கரவாதத்தை வந்து அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கலேன், அவங்க முன்னாடி குழந்தையா, வயசானவனா அல்லது இளைஞரா, அவன் அந்த போராட்ட களத்தை தலைமை தாங்கிறவனா தலைமை தாங்காதவனா, அப்பாவி மக்களா, இது எதுவுமே பார்க்காத அந்த அரசு பயங்கரவாதம்.
Best properties and management, contact 7667008999.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் தடா ரஹீம் அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா சார்? சார், அதாவது ஈழத்தில் நடந்த ஒரு படுகொலை ஜூலை மாதத்துல செம்மணி படுகொலை அப்படின்னு சொல்லப்படுது. அது தொடர்பாக சில பகீர் தகவல்கள் தற்போது வெளியாகி இருக்கு. இதனால வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் தற்போது நம்ம பேசி கொண்டிருக்கக்கூடிய வேளையில போராட்டம் நடத்துறாங்க. அந்த செம்மணி படுகொலை பற்றிய முக்கிய விவரங்கள் பத்தி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
1983 வாக்கில் வந்து ஈழப் போராட்டம் விடுதலை புலிகள் தலைமையில் ஈழப் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. சுமார் 26 ஆண்டுகள். 2009 வந்து மிகப்பெரிய ஒரு சோகமான நிலை வந்து ஈழ மக்களுக்கும் ஈழ போராட்டத்துக்கும் கிடைத்தது. இப்போ இந்த 83லேருந்து இப்போ 2009 வரையிலும் நடந்திருக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1995 வாக்கில் வந்து சந்திரிகா பிரதமராக இருக்கும்போது இந்த புதைக்குழின்னு ஒன்று ஏற்பாடு பண்ணி அங்கே ஈழத் தமிழர்களையும் அந்த போராளிகளையும் வந்து விசாரணை இல்லாமல் அடித்து கொண்டு உயிரோடு புதைக்கிற மாதிரி ஒரு இது வந்து இப்போ சமீபத்தில் வந்து தோண்டும் போது எலும்புக்கூடுகள், அந்த எலும்புக்கூடுகள் பெண்களுடைய எலும்புக்கூடுகள் இருக்குது, ஆண்களுடைய இருக்குது, குழந்தைகளுடைய எலும்புக்கூடு இருக்குது. அப்படி இருக்கும்போது இது ஈழ மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சியாக இருக்குது அந்த செம்மணி புதைக்குழி. அதனால தான் இந்த ஆண்டு மட்டும்தான் அதை வந்து நாம் தமிழர் கட்சியும் எடுத்து போராடுது. உலகெங்கும் இருக்கக்கூடிய ஈழ மக்களும் அது தொடர்பாக போராட்டங்களை முன்னெடுத்து வராங்க. அங்கே இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா 23, 24, 25 3 நாள்களும் நீதி கோரி புதைக்குழிக்கு முன்னாடி நீதி கோரி மெழுகுவர்த்தி ஏற்றி போராட்டங்கள் வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. அரசு வந்து கடுமையான அடக்குமுறைகளை அங்கே ஏவி வருது. ஆயிரக்கணக்கான போலீஸார் குவிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி இருந்தும் கூட அந்த மக்கள் வந்து வீட்டுக்கு போகாமல் அங்கே வந்து அந்த போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்காங்க. இதுவே இன்றைக்கி ஈழ பிரச்சனை பற்றி உலக மக்களுக்கு இது வேறு விதமான ஒரு கோணத்தில் வந்து எதிர்கொண்டு வராங்க. ஏன்னு சொன்னால் அந்த புதைக்குழியில் வந்து சர்வதேச அமைப்புகளும் சர்வதேச விசாரணை நீதிமன்றங்களும் தலையிட்டுன்னு சொன்னால் அந்த இதுவை தோண்டினாங்கன்னு சொன்னால் இன்னும் எத்தனை ஈழ மக்களுடைய பிணங்கள் அங்கே அடக்கப்பட்டிருக்கின்றது உலகம் அறியும். அதன் பிறகாச்சும் இலங்கைக்கு மீதான அந்த ஒரு சர்வதேச அழுத்தம் ஏற்படும் அப்படின்றது. ஏன்னு சொன்னால் இந்த 21ஆம் நூற்றாண்டில் ஏதோ மன்னர்கள் காலத்தில் வந்து இப்படி நடந்தது. கழுகு ஏற்றி பள்ளம் தோண்டி எல்லாரையும் அது விசாரணைலாம் இல்லை, கேள்வி யாரும் கேட்க முடியாது இல்லைங்களா?
ம். நிச்சயமா.
இப்போது நாம் வாழக்கூடிய காலம் வந்து 21ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்துகிட்ருக்கோம். இந்த ஒரு காலத்தில் வந்து ஒரு இனத்துக்கு எதிராக ஒரு அரசு திட்டமிட்டு இப்படி ஒரு புதைக்குழி ஏற்பாடு பண்ணி அதில் வந்து கொண்டு குவிச்சிருக்காங்கன்னா இது சர்வதேச அளவுக்கு இந்த கவனத்தை கொண்டு செல்வதற்காக தான் இந்த போராட்டங்கள் இலங்கையிலும் நடக்குது. ஈழ மக்கள் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ஈழ மக்களும் இந்த போராட்டத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய ஒரு படி தான் நாம் தமிழர் கட்சியும் தமிழ்நாட்டில் அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ இலங்கை அரசாங்கம் இதை வந்து கடுமையாக வந்து அடக்குமுறையை கொண்டு அதை வந்து ஒழிக்கணும்னு பார்க்குது. அதுக்குள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய தமிழ் தேசிய எம்பிக்களோ அல்லது தமிழ் தேசிய கட்சி தலைவர்களோ அங்கே இலங்கையில் ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்கள் போய் அங்கே போயிருக்காங்க. அந்த மக்கள் நீங்கள்லாம் வராதிங்க, போயிடுங்க, நீங்கள் வந்து இதை அரசியலாக்காதீங்க. ஏன்னா நீங்கள் வந்தீங்கன்னா இது ஒரு அரசியலை தான் பார்க்கப்படும். அப்போ இது ஒரு உயிர் சம்பந்தமானது, ஒரு மன்னனுடைய விடுதலைக்காக போராடக்கூடிய மக்களினுடைய ஒரு உயிர் சம்பந்தமான விஷயம். இதை உலகத்துக்கு நம்ம கொண்டு போகணும்னு சொல்லி தான் நம்ம போராடுறோம். நீங்கள் வந்து இதை அரசியலாக்கி இது நாசமாக்கிடாதீங்கன்னு சொல்லி அங்கே உள்ள மக்களே அந்த எம்பி, அந்த கட்சியினுடைய தலைவர், தமிழ் தேசிய கட்சியினுடைய தலைவர்கள்லாம் வந்து விரட்டி அடிச்சிருக்காங்க. இதுதான் வந்து செம்மணியுடைய ஒரு சுருக்கமான ஒரு இது. இதுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு, ஏன்னா அந்த ஈழப் போராட்டம் என்பது சாதாரணமாக ஏதோ வந்து பேனாவோ புத்தகங்களோ அல்லது மேடை பேச்சுகளாலோ நடந்தது அல்ல. அது முழுக்க முழுக்க உயிர் கொடுத்து போராடிய அந்த மிகப்பெரிய ஒரு போராட்டம் அது.
அது நாம் வாழக்கூடிய இந்த சம காலத்தில் வந்து ஒரு அரசு, அந்த அரசுக்கு பல நாட்டு அரசுகள் உதவி இருந்தும் கூட அந்த ஒரு குழுவாக இருந்து அந்த ஈழத்தினுடைய விடுதலைக்காக போராடிய அந்த போராளிகள் என்பது சாதாரணமாக நம்ம பார்க்க முடியாது இல்லைங்களா?
நிச்சயமா. அது அப்ப அதாவது பெரியவர்கள் அப்படின்னா கூட ஒரு விதத்துல ஏதோ இந்த மாதிரி நடந்தது அப்படின்றதே ஜீர்ணிக்க முடியாது நம்மளால. ஒரு குழந்தையுடன் ஒரு தாயினுடைய சடலம் வந்து அந்த எலும்பு குண்டு காட்சி நீங்க பார்த்திருப்பீங்க.
<coughs>
இது இன்னும் கதிகலங்க வைக்குது இல்ல சார்?
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, அந்த அந்த அரசாங்கம் உடைய அந்த அரச பயங்கரவாதத்தை வந்து அவங்க கையில் எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அவங்க முன்னாடி குழந்தையா, வயசானவனா, அல்லது இளைஞரா, அவன் அந்த போராட்ட களத்தை தலைமை தாங்கிறவனா, தலைமை தாங்காதவனா, அப்பாவி மக்களா, இது எதுவுமே பார்க்காது அந்த அரசு பயங்கரவாதம். அது எல்லாரையும் பழிக்கும், எல்லாரையும் பழி வாங்கும். அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த அடிப்படையில் தான் இது வந்து நடந்திருக்கு. அப்போ நடந்திருக்கும்போது இது ஒரு புதைக்குழின்னு சொல்லும்போது இதில் எத்தனை ஆயிரம் ஈழ மக்கள் அங்கே புதைக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்றது தான் கேள்வி.
நிச்சயமா.
ஏன்னா இப்போ அரசு அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ மக்கள் இப்போ அந்த போராட்டத்தையே ஒடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் இலங்கை அரசாங்கம் செய்யுது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் போய் ஒரு தனிக்குழுவாக போய் இன்னும் தோண்டி இந்த புதைக்குழியில் இன்னும் எத்தனை பிரேதங்கள் இருக்குன்றது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அரசு நினச்சா பண்ணலாம், தனிநபர்கள் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ அதை தான் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஈழ மக்கள், உலகெங்கும் வாழக்கூடிய ஈழ மக்கள் வந்து இது சர்வதேச பிரச்சனையாக்கி சர்வதேச மனித உரிமை ஆணையமும் சர்வதேச நீதிமன்றம் தலையிட்டு இதுக்கு உண்டான தீர்வு காணணுன்றாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு பக்கபலமாக தான் நாம் தமிழர் கட்சி இங்கே தமிழ்நாட்டில் வந்து போராடுது. அப்படி தான் நம்ம பார்க்க முடியாது.
சரி, வேற எந்த கட்சியுமே இதை பத்தி மூச்சு கூட விடாம அமைதி காக்குறாங்களே, இதற்கு காரணம் வேற என்ன?
வேறு யாருமா எடுப்பா? என்ன பேசுகிறீங்க? வேறு எந்த கட்சி வேறு எந்த கட்சின்னு சொல்லிட்டு வேல்முருகன் எடுப்பார், அவ்வளோதான்.
தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் நீங்கள் சொன்னது போல பல பேர் இருக்காங்கல்ல சார்.
ஆதரவாக வேறு யார் வேல்முருகன் எடுத்திருக்கார், அவ்வளோதான். வேறு யார் இங்கே தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தேசிய சிந்தனைகளை, தமிழ் தேசிய போராட்டங்களை, ஈழ போராட்டங்களை வந்து பொது வெளியில் கொண்டு வர அளவுக்கு உண்டான அரசியல் கட்சிகளே இல்லைன்னு சொல்லுவேன் நான். காங்கிரஸ் எடுக்குமா?
எடுக்காது,
சரி, பாஜக எடுக்குமா? திமுக எடுக்குமா?
எடுக்காது,
அதிமுக எடுக்குமா?
எடுக்காது.
அப்போ வேறு யாரை எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
சரி, இப்ப நாம் தமிழர் கட்சியும் இதை பத்தி பேசலைன்னா அப்போ நம்ம தமிழ்நாடு சார்பா யாருமே அந்த மக்களுக்கு குரல் கொடுக்காம போயிடக்கூடிய அவல நிலை ஏற்படும் இல்லையா?
இல்லை இல்லை, உண்மையில் அதாவது செம்மணி இந்த புதைக்குழி பற்றி வந்து அதான் சொன்னேன், உலகெங்கும் வாழக்கூடிய ஈழ மக்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அப்போது தமிழ் தேசிய சிந்தனை உள்ளவங்க எல்லாருக்குமே இது ஓரளவுக்கு தெரியும், இது இதை பற்றி நாலேஜ் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் வந்து பொதுவெளியில் அது பொது பிரச்சனையாக்கி பேசுவது நாம் தமிழர் கட்சி தான். இப்போ ஈழ பிரச்சனையாக இருக்கட்டும், பிரபாகரன் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரனாக இருக்கட்டும், அல்லது விடுதலை புலிகளாக இருக்கட்டும், ஈழ மக்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், பொது வெளியில் கொண்டு வந்து யார்? நாம் தமிழர்கள் தானே. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய கட்சி அரசியல்னு சொன்னால் இது போன்ற அரங்கத்தில் தான் நடக்கும்.
ஆமா.
அந்த அரங்கத்தில் கூட வந்து காவல்துறையினுடைய மிகப்பெரிய கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். நான்லாம் நிறைய அரங்கம் பார்த்துருக்கேன். அரங்கத்தில் தான் நடக்கும், வெளியே யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி பொது வெளியில் நாம் தமிழர் கட்சி சின்ன சின்ன இளைஞர்கள் வந்து வீர உரையாற்றும் போது ஒரு ஆச்சரியமாகவும், அதே நேரத்தில் வந்து இது ஒரு புது உத்வேகமாக தானே இருக்குது தமிழகத்தில்.
கண்டிப்பா. இன்னொன்னு சார், இப்ப இந்த பெண்கள், குழந்தைகள்லாம் புதைக்கப்பட்டு இப்ப கண்டறியப்பட்டிருக்காங்களா? இந்த பெண்கள்லாம் வந்து கற்பழிக்கப்பட்டும் கொல்லப்பட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான சில பகீர் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதுதான் நான் சொன்னேன், அரச பயங்கரவாதம்னு கிளம்பிட்டாங்கன்னா அவங்க கண்ணுக்கு முன்னாடி எதுவுமே தெரியாது. அவங்க எப்பவுமே அந்த ஒரு கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தில் ஒரு ஒரு சொல் சொல்லுவாங்க, நம்ம போராட்டத்தினுடைய காரணமாக வந்து இராணுவம் வந்துச்சுன்னு சொன்னால் அதன் பிறகு மக்கள் நம்ம பின்னாடி வந்துடுவாங்க. ஏன்னா இராணுவம் வந்துச்சுன்னா சும்மா இருக்காது இராணுவம். பெண்கள் மீது அவங்க வன்புணர்ச்சியில் ஈடுபடுவாங்க. அடுத்தது வந்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எதிராக வந்து ஆயுதங்களை வந்து தாக்குவாங்க. அப்போது பெண்கள் இளைஞர்கள் என்னும்போது ஆட்டோமேட்டிக்காக மக்கள் அந்த போராட்ட குழுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ அதே மாதிரி தான் இந்த அரச பயங்கரவாதம் வந்து நீங்கள் வந்து இப்போ அங்கே புதைக்குழியில் வந்து இத்தனை பேர் வந்து பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் அப்படின்லாம் புதைச்சிருக்காங்கன்னா அவன் வந்து அதை ருசி பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா சார். இப்ப அதற்கு வாய்ப்பு அதிகமாவே இருக்கு.
நிறைய இருக்குது. ஆனால் பால் அதாவது வன்புணர்ச்சி செஞ்சு தான் கொலை பண்ணியிருப்பான், அல்லது வன்புணர்ச்சி செஞ்சு அப்படியே புதைக்குழியில் போட்டு புதைச்சானுங்களான்றது தெரியல. ஏன்னா புதைக்குழி என்பது உயிரோடு போட்டு புதைக்கிறது தான் புதைக்குழி இல்லைங்களா?
ஆமா. அதுவே அந்த குழந்தைகள், அதாவது இப்ப பெரியவங்களெல்லாம் இந்த மாதிரி வன்கொடுமை செய்தோ, இல்ல ஏதோ ஒரு விதமாக இறக்க வைத்து புதைத்துட்டு இந்த மாதிரி குழந்தைகளை வந்து மேபி அப்படியே போட்டு புதைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சில பேச்சுகள் வந்து போயிட்டு இருக்கு சார்.
ஆமாம், 2009 இறுதி போரில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான அந்த ஈழ மக்களை கொன்று புதைச்ச ஒரு நாடு தான் இலங்கை இல்லையா? சிங்கள பேரின வாதம். அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு முன்னாடி நியாயம் அநியாயம் எதெல்லாம் இல்லை. முழுக்க முழுக்க அநியாயத்தின் உச்சத்துக்கே போய் அவங்க அந்த செயல்களில் ஈடுபட்டாங்க. அதுக்கு இந்தியா உட்பட எல்லா நாடுகளும் வேடிக்கை தான் பார்த்தாங்க. என்னடா ஒரு இன அழிப்புக்கு எதிராக இப்படி வந்து அநியாயம் நடக்குது, குறைஞ்சபட்சம் அதை நிறுத்தத்துக்காச்சும் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை. இன்றைக்கி எப்படி பாலஸ்தீன விஷயத்துக்கு உலக நாடுகள்லாம் வேடிக்கை பார்க்கறதோ அதேமாரி தான் அன்றைக்கி ஈழ மக்கள் பிரச்சனைக்கு உலக நாடுகளே வேடிக்கை பார்க்குது இல்லைங்களா?
இப்போ இன்றைக்கி வந்து அந்த ஈழ மக்கள் வந்து உலகெங்கும் வாழக்கூடிய ஈழ மக்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் இது வந்து சர்வதேச பிரச்சனை ஆக்கணும்னு கொண்டு போகிறாங்க. இதுக்கு நம்மளால் தமிழ்நாட்டில் இருக்கோம், நீங்கள் ஊடகத்தில் இருக்கீங்கன்னும் போது இது முடிஞ்ச அளவுக்கு நாமும் வந்து இது பொது பிரச்சனையாக்கி பொதுமக்கள் மத்தியில் இதை கொண்டு போகணும். இதுதான் நம்மளால் செய்ய முடியும் இல்லைங்களா?
ஆமா.
அவ்வளோதான்.
இப்போ வந்து இது சர்வதேச நீதிமன்றங்களுக்கு போகும்போது இது எதற்காவது அதாவது ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ற ஒரு வழி பிறக்குமா சார்?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், அங்கே போய் தோன்றனா தானே தெரியும் இன்னும் எத்தனை பிணங்கள் இருக்குன்னு.
அவங்க உத்தரவிட்டா மீண்டும் வந்து அந்த ஆராய்ச்சி தொடரும்.
ஆமாம், சர்வதேச நீதிமன்றத்தின் அடிப்படையில் சர்வதேச மனித உரிமை ஆணையங்கள் வந்து அவங்க வந்து இலங்கைக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து ஒட்டுமொத்த சர்வதேச நாடுகளும் இறங்கி அதை தோண்டினாங்கன்னா தான் அது உண்மையே தெரியும். ஒரு கால் அதை தோண்டி அந்த எலும்பு அங்கேருந்து எடுத்துகிட்டு வெறும் மண்ணை போட்டு மூட்டியிருந்தால் கூட மூடியிருப்பாங்க இல்லையா? ஏன்னா இப்போ அந்த இடத்த தெரிஞ்சிச்சு, அது புதைக்குழின்னு தெரிஞ்சிச்சு. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தோண்டி அங்கே இருக்கக்கூடிய எலும்புகள்லாம் எடுத்து வேறு எங்கன்னா கூட
சார் அப்படி செய்யும் போது அது வெளிவராமலா போயிடும் சார். அதுவும் இப்ப இருக்க காலகட்டத்துல.
அரசு பயங்கரவாதம் என்ன பண்ண முடியும்? அது ஒரு ஒரு இது மாதிரி போட்டுட்டு திடீர்னு வந்து இறங்கி வேறு ஏதோ தோன்றாங்கன்னு தோண்டி எடுத்துகிட்டு போனால் கூட என்ன தெரியும்? அரசு என்ன பண்ணுவோம்? காவல்துறை, ஊடகங்கள் எல்லாத்தையும் வந்து தடை விதிக்கணும். இந்த 2009 இறுதியில் என்ன நடந்தது? அங்கே நடக்கக்கூடிய எந்த செய்திகளும் உலக மக்கள் அறியாத வண்ணமாக செஞ்சாங்களா இல்லையா?
ஆமா, வெளியே வரல.
பகலில் நடந்த அந்த அந்த படுகொலையை வந்து இறுதி போரில் வந்து அங்கே நடந்த அட்ராசிட்டிகள் எதுவுமே வெளியே வராமல் பண்ணாங்களா இல்லையா? அப்படி பண்ணவங்களுக்கு இந்த புதைக்குழியில் இருக்கக்கூடிய எலும்பு குழிகள்லாம் தூக்கி வெளியே போட்டாங்க. அப்போ சர்வதேச நீதிமன்றம், சர்வதேச மனித உரிமை ஆணையம், சர்வதேச நிபுணர்களும் வந்தாங்கன்னு சொன்னால் அதேமாதிரி எடுத்து போட்டிருந்தா கூட அவங்க அந்த ஆய்வில் தெரிஞ்சிடும். இதுதான் இன்றைக்கி வந்து ஈழ மக்கள், உலகெங்கும் வாழக்கூடிய ஈழ மக்கள் இது பொது பிரச்சனையாக்கி பேசி வராங்க. அதுக்கு தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய அரசியல் போராட்டமாக எடுத்திருக்காங்க.
இதுக்கு இந்தியா எந்த வகையில சப்போர்ட்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
முடிஞ்ச அளவுக்கு இந்த செய்தியெல்லாம் ஒளிபரப்பாதீங்கன்னு உங்களை மாதிரி ஊடகத்துக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
போடாமலே.
ஆமாம், இல்லை இந்த மாதிரி செய்திகளை பெருசாக்காதீங்க, இதை வந்து பொது பிரச்சனை ஆக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு மூடி வைங்க இந்த செய்திகளை அப்படின்னு சொல்லி ஊடகங்கள், main stream media யார் வெளியிட்ட சொல்லுவோம்?
நிச்சயமா.
நீங்கள் அரசியல் கட்சின்னு சொல்கிறீங்க, முக்கிய ஊடகங்கள் இதை பற்றி விவாதம் நடத்தணுமா இல்லையா?
கண்டிப்பா
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் எதுவுமே நடத்தலையே.
சார். ஆனா அந்த அப்பையில இருந்தே இந்த படுகொலை பற்றிய விஷயங்கள், ஈழத்து மக்கள் பிரச்சனை பத்தி விவாதங்கள் போகக்கூடாது அப்படின்றது நமக்கு ஒரு தடை மாதிரி இருக்குல்ல சார் தமிழ்நாட்டுல.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்களா இந்தியா எந்த அளவுக்கு உதவும்னு சொல்கிறீங்களா, அதுக்கு தான் சொல்கிறேன். இந்தியா வந்து என்ன பண்ணுவோம், ப்ராட்காஸ்டிங்கில் சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இதை பற்றியெல்லாம் பெருசாக பேசாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை மண்ணு போட்டு மூடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்கன்றாங்க. இந்தியா உதவுமானா எப்படி உதவும்?
நிச்சயமா. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சி போராடி என்ன சார் புண்ணியம் கிடைக்க போகுது?
இல்லை, போராடி என்ன புண்ணியம் கிடைக்கிதுன்றது இல்லை, இது ஒரு பொது வெளியில் கொண்டு வர்றாங்க இல்லையா? அப்போ வந்து இப்போ நீங்கள் இதை பற்றி பேசுகிறீங்க, நான் இதை பற்றி பேசுகிறேன்னும் போது இது இது ஒரு பொது வெளியில் கொண்டு வர்றது தான் நாம் தமிழர் கட்சின்றாங்க.
அட்லீஸ்ட் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதா.
மக்கள் விழிப்புணர்வு அடையணும்னா
இது தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீர்வு வந்து ஏதோ நாம் தமிழர் கட்சியோ நீங்களோ நானோ ஒரு 10 பேர் உட்காந்து பேசி முடிவு பண்ணி தீர்வு கொண்டு வர முடியாது.
நிச்சயமா.
இது சர்வதேச அமைப்புகள், சர்வதேச நாடுகள் தலையிட்டால் தான் இதுக்கு தீர்வு கிடைக்கும். அதுக்குண்டான ஒரு காய் நகர்த்தை தான் இதை பார்க்குறாங்க ஈழ மக்கள்.
இப்போ ஸ்டாலின் அரசு இதை பத்தி ஏதாவது பேசுமா? ஏன்னா எதற்காக சொல்லுவாருன்னா, கச்சத்தீவை மீட்டு கொண்டு வருவோம்னு இப்ப தேர்தல் காலத்துல பிரச்சாரம் பண்றாங்களா? ஆகையால இதற்கு தேர்தலுக்காவது இதை கையில் எடுப்பாங்களா செம்மணி படுகொலையை?
தேர்தலுக்காக இதை எப்படி கையில் எடுப்பாங்க சொல்லுங்கள்.
இந்த மக்கள் இந்த மாதிரி அவதிப்படுறாங்க, சோ நாங்களும் துணை இருக்கோம் அப்படின்னு.
அதிமுக எடுத்துன்னா திமுக எடுக்கும், இல்லை 2 பேருமே எடுக்க மாட்டாங்க. இதை எப்படி மக்கள் பிரச்சனையாக்கி இது தேர்தலுக்காக இவர் பேசுவார்? பேச வாய்ப்பே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு செம்மணியை பற்றி அவர்கிட்ட யாருன்னா கேள்வி எழுப்புனா அது தெரியுமா தெரியாதான்றது தெரியல அவருக்கு.
அந்த மாதிரி தான் அரசியல் போயிட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
செம்மணின்னு கேட்டால் செம்மொழியான்னு கேட்பாங்க. ஏன்னா கலைஞர் செம்மொழி மாநாடு நடந்தாங்க, அது நினைவு இருக்கலாம் அவங்களுக்கு. செம்மணியை பற்றி அவ்வளோ நினைவு இருக்க வாய்ப்புகள் இல்லை. அதனால் இது வந்து தமிழக அரசியலோ தமிழக ஊடகங்களோ கூட இது பெரிய அளவுக்கு விவாத பொருளாகலை. சோசியல் மீடியாவில் கொஞ்சம் விவாத பொருளாகிட்டு இருக்குது. இன்றைக்கி சீமானுடைய பேச்சு நாளைக்கு அது இன்னும் வந்து கொஞ்சம் வீரியமாக வந்து பொது வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது.
நிச்சயமா இவங்களே இன்னும் மீண்டும் பல இடங்கள்ல தமிழ்நாட்டுல இந்த மாதிரி போராட்டம் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்? ஆனா அனுமதி கொடுக்கணும், அதுவும் ஒண்ணு இருக்குல்ல
இல்லை இப்போ நாளைய இன்னைய இந்த பேச்சு வந்து நாளைக்கு ட்ராவல் ஆகக்கூடிய வாய்ப்பே இருக்குது. அதுதான் பார்க்கணும், வேறு எதுவுமே நம்ம பார்க்கணும். இது சீமானை எதுக்கு ஆதரிக்கிறோம்? இது போன்ற விஷயங்கள் வந்து பொது வெளியில் கொண்டு வர்றதுக்கு நாம் தமிழர் கட்சி தானே இருக்கு.
சார். அதாவது செம்மணி படுகொலை பத்தி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.